Hello friends, welcome to Nitheesh world. எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையிலே நம்ம நித்திஷ்டி செய்கிற வேலை பாருங்கள். ஹாய் நித்யா, வாசல்லாம் அலம்பிட்டியா? தண்ணி தெளிச்சிட்டியா? ஓகே. ஏம்மா ஸ்கூல் வரலையா? ஏன்? ஏ லீவ்லாம் கிடையாது, ஸ்கூல் உண்டு. நல்லா எங்கள் ஊரில் காற்று பாருங்கள், வேப்ப மரத்து காற்று சில்லி சில்லி சில்லுன்னு இருக்கா. அப்படியே தென்னை மரத்து காற்று பாருங்க. அதே சமயம் வெயிலும் நல்லா கிளம்பிடுச்சு. அப்புறம் வாக்கிங் வாடினா வரமாட்டேங்கிறா. என்ன பண்ணலாம் இவளை? அடிக்கணும் இவளை இனிமேல். சரி வா வாடா. எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? நீ உட்காந்து படிக்கலாமா? ஆ சரி ஓகே, நாங்கள் படிக்க போகிறோமே. இல்லை என்ன எழுதுற? அது என்ன புக்கு? கட்டு. இல்லைடா, என்ன புக்கு? ஆ நோட்டா? இது நோட்டு. என்ன புக்லேருந்து எழுதுற? காட்டு. அந்த புக்கு என்ன புக்கு காட்டு. இல்லை படி, அது என்ன புக்கு படி. இல்லைம்மா, இது என்ன புக்கு? ஆ ம் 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 H English.
E N E N I S Y S H A
Very good. அது என்ன book?
T I S R
English. English. சரி எழுதிட்டு வா. என்ன மம்மு மம்மு செய்கிறேன், சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும். ஓகே, அழகாக எழுதுங்க, நல்லா குண்டு குண்டாக எழுது. என்ன? சரி எழுது. பக்கம் பக்கமாக எழுதிட்டா. ம் சரி ஓகே, குட் குட். எழுதிட்டு
ஆமா.
ஆ வேறு வா வா. ஏன் ஏன் பயந்துட்டியா? ஏம்மா? சரி ஓகே. குளிச்சாச்சா?
ஆ
குளிச்சுட்டு செல்லக்குட்டி அப்பா அப்படிதான் செய்யணுமா? பாரா உதறிட்டு போகணும்ல.
கொலை
ஏம்மா? அதில் ஏதாவது பூச்சிலாம் கிடக்கும்.
கொலை
நித்திஷ்டி 6 மணிக்கெலாம் எழுந்துருவா. அழகாக கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவா. ஒவ்வொரு நாள் பண்ணுவா. இங்கே பாருங்கள், அப்படி தான் ஏறி இறங்குவா. Very good.
Super super good girl.
ஆமாம்.
ஆமாம், இப்போ குளிச்சுட்டு சமத்தா அவளே வந்துட்டா. வந்துட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறா அவளே. இப்போ தலைவாரி விட்டேன்னா சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
பூ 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 பூ.
ஆக்குபேஷனல் தெரப்பியில் வந்து இதெல்லாம் வந்து பூ வச்சுக்கணும்ல.
ஆமாம்.
ஃபஸ்ட்லாம் பூவே வச்சுக்க மாட்டா. இப்போ வந்து நித்தியஸ்ரீ சூப்பராக பூலாம் வச்சுக்கிறா. எங்கள் வீட்டில் வந்து இப்போ பிச்சி பூ கொஞ்சமாக தான் பூத்துது. இவளுக்கு பாதி அவளுக்கு பாதி. அது பேர் என்ன?
வரல.
வளையல். சூப்பர்.
6 ரூபா.
6 ரூபாயா? சரி ஓகே, தலைவாரி விடுறோம் வா.
ஆமா.
ஹாய் நித்யா.
ஆமாம்மா.
நமக்கு நித்திஸ்ரீ குளிச்சுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா அவளே தான். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க அவள் ட்ரெஸ் தனியாக பண்ணிப்பாளா என்ன ஏதுன்னு. அவளே தான் ட்ரெஸ் பண்ணிப்பா. அதே மாதிரி ஃபஸ்ட்லாம் சாதம் வந்து ஊட்டிகிட்டு இருப்பேன். இப்போ வந்து அவளே இன்றைக்கி என்ன சாப்பாடு?
பாப்பா பாப்பாக்கு வளர்.
உருளைக்கிழங்கு. சரி. அது மாதிரி எத்தனை மணிக்கு எழுந்திருப்பான்னு கேட்டிருந்தீங்க. காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்துருவா. ஆனால் வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் காலைல வாசல் பெருக்கிறது அந்த மாதிரி வேலைலாம் செய்வா. அதுக்கப்புறமா வந்து அவள் ஃப்ரீயாக கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் தான் இவள் ரெடி ஆகணும். அதனால் ஃப்ரீயாக ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இவள் ரெடி ஆவா.
யோக்குல டாக்குல.
அதுக்குள்ளே எனக்கு சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்ருப்பாள் நம்ம செல்ல குட்டி இல்லை.
ஆமா.
இப்போ பார்த்தாலும் ஆமாம் ஆமாம், சின்ன சின்ன வேலைகள்லாம் கற்றுக்கிட்டே வந்தால் தான் சூப்பராக பெரிய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாள் தங்க குட்டி இல்லை. செல்ல குட்டியா தங்க குட்டியா?
பொண்ணு.
பொண்ணு. யாருக்கு பொண்ணு?
நான்.
யார் பொண்ணு?
சக்சஸ்.
சரி. இப்போல்லாம் 2 சடை வேணுமா அவளுக்கு? அவ்வளோதான். பாய மூடு. அதுக்காக பல்லாஸ்பத்திரி போகணுன்னா காட்ட மாட்டேங்கிறா. அது போலாமா?
போறோம். ஆ.
அது வந்து டாக்டர்கிட்ட செக் பண்ண 2 கிளிப் போட்டுக்கிறியா?
இது சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
கிளிப் போட்டுக்கிறியா? சாப்பிட முடியும், ஒன்றும் ஆகாது. கிளிப் போட்டால் சாப்பிட முடியாதோ என்னமோன்னு பயப்படுறா. அப்படிலாம் இல்லை, சாப்பிட்லாம் சரியா? அழகாக இருக்கு, சூப்பரா.
ஆ, இந்த பத்தா.
சரி, மச்சம் வந்திருக்கு செல்லுக்குட்டிக்கு அழகா இல்லை?
ஆமா.
சரி ஓகே, நம்ம ரெடி ஆகிட்டு பார்க்கலாம் என்ன?
அப்படி.
ஏம்மா இன்னைக்கு லஞ்ச் என்ன காட்டு?
ஆ.
அப்பா என்ன சொல்லு?
நல்லா இருக்கு. எப்ப இப்பதான்.
சப்பாத்தி எத்தனை இருக்கு? சப்பாத்தி எத்தனை இருக்கு?
அது லேயர் சப்பாத்தி. 1 2. சரியா?
ஆ ஆ மாமியா இருக்கு.
சூப்பரா? எம்மியா? எம்மியாக இருக்குல்ல? இன்னைக்கு லஞ்சுக்கு இதுதான் அவளுக்கு. அவளும் அதை எடுத்துகிட்டு போயிருக்கா. இதுதான் வேணும்னு கேட்டாங்க, அதனால் அதை ரெடி பண்ணியாச்சு. கையை அலம்பிட்டு வா போ, அப்போ தடவக்கூடாது, எழுந்து வா. இதில் எப்படி ஸ்பூன் வச்சு சாப்பிடுவேன்? ஐயே, சரி அப்படியே வை. கையால் பிச்சு சாப்பிடணும். கையை அலம்பிட்டு பிச்சு எடுத்து அழகாக சாப்பிடணும். என்ன?
நான் வெளியே இருக்குதா?
ம், வெளியே போய் கையை அலம்பிட்டு.
வெளியே வந்து கம்ந்து
ம், சரி ஓகே.
அதுக்கு வாழ.
ம், ரெடியா?
ஆ
அவ்வளோதான், அழகாக மூடி செல்லம். ம், அவ்வளோ ஜாலியா? சரி, என்னாச்சு? சரி ஓகே, அங்கே போய் அலம்பிட்டு வா. கை அலம்புறதுக்கு போகிறா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகி நல்லா அலம்பி காய வச்சுக்க தான் வச்சுருக்கேன். இதை அரைச்சி நீ பசங்களுக்கு வந்து டெய்லி டிஃபனுக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் காய வைக்கணும். காற்று பயங்கரமாக இருக்கிறதுனால ஒரே டஸ்ட்டு படியுது. இது கொள்ளு ரெண்டுமே அலம்பி வச்சாச்சு. என்னம்மா கை அலம்பிட்டிங்களா? சரி, வெரி குட் கேர்ள். கையில் என்ன வச்சுருக்க? மருதாணி. Super good girl. சரி, இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சு டெய்லி நித்திஷ்டிக்கு வெயிட் லாஸ்க்காக ஏதாவது ரெசிபி செஞ்சு கொடுக்கணும். சரியா? ஒரே டான்ஸு தான். அவளுக்கு வந்து ஸ்கூலில் வந்து அந்த கலை திருவிழாக்கு சேர்த்து விட்டோம். கடைசியில் வந்து பேர் வந்து அவங்க கம்ப்யூட்டரில் என்டர் பண்ணவே இல்லை. அதனால் அவளுக்கு வந்து செலக்ட், அதாவது அழைச்சின்னு போக முடியல அவங்களால. நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இல்லை?
Hi, Amma.
Hi Nithya. சரி okay, bye.
Bye.
See you.
Bye.
Bye bye.
Bye, Amma.
Thank you for வாட்சிங் சொல்லு.
உனக்கு பாதி ஹாப்பியா எல்லாமே ஹாப்பியா.
எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. Thank you for வாட்சிங்.
ஹாப்பி.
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 ஆ அப்பா டிஷு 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 அம்மாடி. சரி, குட் கேர்ள். கிளம்புனா மணி ஆயிடுச்சு.
ஆ அப்பா வர இது.
ம், சரி ஓகே.
ஆ.